கண்டிப்பா ஜெயிக்கணும்.
இலை விழுந்து வச்சுடா, இலை விழுந்து வச்சுடா.
கேச்சுடா. அந்த சைடு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
டேய் ரிங்கு சிங்கடா அடுத்து
இல்லடா, கேச்சு பிரச்சனை இல்ல, ஆறுக்கு பத்து எடுக்க மாட்டானா?
ஆஹா, எடுக்க மாட்டாங்க.
அதுக்குதான் நாங்க இருக்கோம்ல சண்டா.
எவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்க பாரு. சரி, அப்படியே ஒரு ஒரு- ஒரு இருபதாயிரம், நீ ரெண்டாயிரம்.
ஏய் அடுத்த ஒரு அக்குடி போடுவான்டா.
ஜெயிச்சாங்களா அவங்க தான்.
குமார் என்ற ஒன்றரை குமார்.
இல்ல இல்ல வீசல. ரெண்டு பால்ல அடிச்சிருவான்டா அவன் இந்த லூசு.
அவன் அவன் எல்லாம் அங்க பாரு, இவன் பாலாடு கான்பிடன்ட் சவள மரம்
ஏய் தம்பி, கான்பிடண்டா சொல்றா சொல்றா தோக்குது. அழகா பாயிண்ட்.
டேரி கிராப் தானே போறானா?
டாஸ் பால போட்டு விட்டுருவானே, தோக்க கூடாது.
ஆஹா, குத்தி குத்தி எறிவேன்.
நீ அப்பதான் ஒரு டாஸ் பால் போட்டானே, செருப்பட்டி அடிச்ச மணி அடிச்சு விட்டானே வெளியே.
ரெண்டா
ஜண்டா நான் உன்னை கூப்பிடுறேன் வா.
இந்த மேட்ச்
சன்சைஸ் பாவா.
அண்ணே, நடுவர் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஒரு ஃபீல்டர் உள்ள நிக்கிறேன். உள்ள
அவுட் ஆஃப் உட்காரீங்க. நடுவர் நடுவர்
டைம் ஷார்டேஜ்.
ஃப்ரீ இல்ல, ஒரு பால் வெளியே நிக்கணுமா ஒரு ஃபீல்டரு.
இப்ப தாண்டா பழைய பாகிஸ்தான்றாங்க.
அண்ணன் பேர் அக்பர்.
அக்பர் ஐயா, அக்பர் இருந்தா ஜெயிப்போமானே.
பாகிஸ்தான் வீசாங்கன்னா இந்த ரோட்டை அலப்பிட்டு போறான்.
அலப்பியா
கபடிக்கு தான் போட்டு விட்டாங்க.
ரெண்டு ரன்னுக்கா? நாலு ரன், நாலு ரன் அடிக்கணுமானே?
நீ எட்டு அடிக்கணும்.
அஞ்சு பாலுக்கு அஞ்சு பாலுக்கு எட்டு ரன் அடிக்கணும்.
எட்டு ரன்னா?
ம் இப்ப ரெண்டு ரன் ஓடி போயிட்டாங்கனே.
எட்டு ரன் அடிக்க மாட்டாங்கடா. இல்ல இல்ல, ஒரு ஒரு அடிக்க மாட்டாங்கடா, பாத்துக்கோங்க.
ரெண்டு பேரும் போய் பந்து
பந்து வரல டேய், காலில் ஏறிட்டா.
இப்ப என்ன டாஸ் பால் போட்டு விட்டுறாயா? கரெக்டா கை இருந்தா அந்த கையை வலி.
இல்ல இல்ல, ஏய் அமைதியா இருக்கு அப்படின்னு காலில் போகும்.
உங்க அம்மா சிக்ஸ்டா
என்னடா
பேச்சுரா
ஆடியன்ஸ் கேட்ச்
ஆடியன்ஸ் புடிச்சு விட்டியா ஒருத்தன்?
சிக்ஸா?
ஜெயிச்சிட்டாங்களா?
இன்னும் ரெண்டு ரெண்டு தானே அடிக்கணும் நாலுக்கு.
இல்ல இல்ல அடிக்க மாட்டாங்க.
ஆ?
பேட்டை போட்டாங்க இவங்க போய்.
சரி இந்தியா அடிச்சிருந்தேன்.
அழகு ஆப்போசிட்ல பிடிக்காங்க. நீ தோத்து போயிருந்தேன்.
ஏய்
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அது வந்து பிரிச்சுக்கிட்டீங்க.
அழகுரே நீ பிடிக்க டீமா தோத்தண்டா. சிஎல் போட்டோம்னே
கேன்சல் போட்டியோ இடையில மேல நீங்க பாக்கல கேன்சல் போட்டத.
நம்ம லைவா எவிடன்ஸ்
என்ன இருக்கு ரிப்ளை கேன்சல்.
நீ ரிப்ளை பண்ணணும்ல, ஓகே போடணும்ல, ஓகே போடணும்ல.
எவிடன்ஸ் நீங்க ரெடி பண்ணவே முடியாது. ஆளுக்கு ஆயிரம் ரூபா போச்சு.
வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு, நீங்க கேட்டுக்கோங்க. கேன்சல் சொல்லியிருக்கேனே, வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு, கேட்டுக்கோங்க.
ஆ?
உன்னையெல்லாம் அவன் வேற கிரிக்கெட் பண்ண பார்க்க வந்தவங்க.
ஐயா டேய் சின்ன பிள்ளை இப்படிதான் இந்த நெருக்கல்ல வந்து இப்படி கொத்துக்கிட்டு எங்கிட்ட நாற்பது நாற்பது லட்சத்தை வர புடுங்கிறது. அதான் எதுக்குடா எனக்கு டேய் உன்னை கூப்பிட்டமா உன்னை வந்து பார்க்கணும்னு.
டை பிரேக் ஆகும்ல, சூப்பர் ஓவர் முடிச்சுருவாங்க.
ஆ?
எம்எஸ்டி அன்பு.
அவனே ஒரு ஒய்டு போட போறேன் பாரு.
ஆகாதுப்பா, போல்ட் ஆயிரும். மூணு விக்கெட் தொடர்ந்து ஆகும்.
இன்னும் பாடுறா
கோடை third right. வாடிப்பட்டி third right.
ஒரு ரன்னு.
ஏய் அழகு அமைச்சு போடு அழகு தயவு செஞ்சு.
இருண்ணே இருண்ணே, ஜெயிக்கிறத பாருண்ணே.
மூஞ்சிய பாருனே.
அழகர் இவ்வளவு நேரம் உன்னை சொன்னப்ப நாங்க கொஞ்சம் பாத்துக்கிறோம்டா.
அண்ணே போன் வேணுமா அப்படின்னு
இன்றாடே.
கொடுத்து விட்டேன், இல்லைன்னா உடச்சிருக்குல்ல.
உடச்ச
ஒரு கரெக்டா இருக்கு, எல்லாரும் பேசுறாங்க. அடி
முடிச்சிட்டாங்க. ரிங்கு சிங் அடிச்சிட்டான்.
ஜெயிச்சிட்டாங்க போலப்பா.
அழகர் பாடுறான்.
அதே சைக்கிளை போட்டு விட்டாங்க.
மைக்ல அங்க போட்டாங்க ஆட்ட நாயனா இருக்காருன்னு.
ஆயிரம் ரூபா விடு. ஏய் நீ ஆயிரம் ரூபா
பழக்க வழக்கத்துல பாவம், ரொம்ப பாவம்.
எதுக்கு எப்ப சிஎல் போட்டீங்க? எதுல சிஎல் போட்டீங்க?
பாத்தியா இல்லையா?
எது எது மேல வாங்க சொல்ல ஏமா ஓகே ஆளுக்கு ஆளுக்கு ஆயிரம் பிரிச்சுக்கிறோமா?
அண்ணே அண்ணே அந்த ரெக்கார்டு மட்டும் இந்த வீடியோ மட்டும் அண்ணே, அந்த வீடியோ ரெக்கார்டு மட்டும் மட்டும்
வேணாம்டே, வேணாம்டா, இவங்க நமக்கு ஆகாதுடா.
ஜெயிச்சிருந்தா பண்ணா.
நம்ம நாட்டுக்காரங்களோட இருக்கும்.
அவன் எப்படா போயிட்டு வருவானுங்க?
பாண்டு மேஜர் மேல அதிகமா ஜெயிக்கிட்டாங்க இந்தியா வேற.
என்னடா?
மேனே
ஹலோ, பெரியவர் சொல்லு.
அங்கேயும் ரவுண்ட் ஓடுவாங்க. அங்க என்ன பிரைஸ் போட்டாங்க?
Third right.
Third right.
Do or die third raid. Poosari Logu அவர்களை சூர்யா சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஹலோ ஹலோ, ஏடா டேய் முத்து பேசுறேன்டா, முத்து பேசுறேன். என்ன ஆச்சு? ஆ ஆ சரி, என்ன சொன்னாங்க? வலி இருக்கா? சரி சரி, வந்துட்டியா?
பூசாரி லோகு அவர்களுக்கு சூர்யா சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
முடாரு இல்லையா? அங்கே எத்தனை ரவுண்டு நடக்குது? எத்தனை ரவுண்டு நடக்குது? சரிடா சரிடா, சரி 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 சரி. ஆ சரிடா, இந்தா.
லவுடா பாடுங்க, கபடி பாடுங்க.
வாங்க சரி. டிசியை வந்து வெளியேத்துங்க, டிசிய கிரௌண்ட் விட்டு வெளியேத்துங்க.
உடனே வெளியேத்துங்க.
முதல்ல சவாரி போயிட்டு வரையான்டா.
ஜூமகால் ராஜா, நைட்டு கூப்பிட்டதுக்கு ஏனே வர மாட்டேன்ட்ட?
தம்பி போனஸ் லைனை போட்டு விடு, போனஸ் லைனை லைன் நம்பர் இருக்கு. அவுட் பிளேயர் பின்னாடி தள்ளிடுங்க சார். அவுட் பிளேயர் ஏய் தம்பி தள்ளி நின்றா பின்னாடி. Right out super tackle two point Vadipatti. Official time out.
ஆட்டு கழுவா வெடிகுண்டு வெங்கடேஷ். ஏய் ரம்மிகுண்டா கீழே பாடுறா.
முருகேசன்.
Out player தள்ளி நில்லுங்க, பின்னாடி தள்ளி நில்லுங்க, உட்காருங்க எல்லாரும் கீழே.
அண்ணே அவுட் ஆஃப் பிளேயர் உட்கார வைங்கண்ணே. Line number
Right out one point Vadipatti.
சிக்கானே உள்ளவானே கழுவா கூப்பிடுறாரு.
Do or die third raid. Third raid. வாடிப்பட்டிக்கு third right.
தம்பி தம்பி One point Vadipatti.
ஒரு லாஸ்ட் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்தே நிமிடம்.
பாயிண்ட் சொல்லிடுங்க.
வாடிப்பட்டி எட்டு புள்ளிகள், புதுப்பட்டி ஐந்து புள்ளிகள். Favour of Vadipatti.
Do or die third raid.
Do or die third raid. Pudupatti அணியினருக்கு do or die third raid.
Bonus.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
டேய், இண்டிகேட் பண்ணாதீங்க. ரைடு போறப்ப சொல்லி அனுப்பிவிடுங்க. ஒன் பாயிண்ட் புதுப்பட்டி. ஆ, ரைட் பண்ணுங்க, ரைடு பண்ணுங்கப்பா.
Do or die third raid.
Do or die third raid. Vadipatti அணிக்கு do or die third raid.
Red out. Jersey number three வாங்க.
அண்ணே பிளேயரை கையில வச்சுக்கணே புதுப்பட்டி அணியினர். அண்ணே பிளேயரை கையில வச்சுக்கணே.
அண்ணே கையில வச்சுக்கோங்கண்ணே.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
மாமா தீவுக்கு மாமா
கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணே சிக்கந்தரண்ணே
கடைசி இரண்டே நிமிடம். Two time out over, no more time out Vadipatti அணியினருக்கு.
Bonus point Vadipatti, all out one plus two three point.
Vadipatti ஒன்பது, புதுப்பட்டி பதினாலு.
Ready?
Correct correct.
ஏய் back get back.
முதல் லாஸ்ட் மினிட் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஒரே நிமிடம்.
Two point.
Win by Pudupatti. அண்ணே உள்ள.